பிரதமர் நரேந்திர மோடியோட அப்பட்டமான வெறுப்பு பேச்சை தேர்தல் ஆணையம் காதுல வாங்கிக்காம நடுநிலை தவற விட்டதா முதலமைச்சர் mk stalin கொந்தளிச்சிருக்காரு. காங்கிரஸ் ஆட்சி அமைச்சா தேசத்தோட வளங்கள்ல இஸ்லாமியர்களுக்கு தான் முதல் உரிமை வழங்கப்படும்னு பிரதமர் modi பேசியிருக்கிறது சர்ச்சையை கிளப்பியிருக்கு. ராஜஸ்தான் மாநிலத்துல தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்துல கலந்துகிட்டு பேசின பிரதமர் modi, நாட்டோட வளங்கள்ல இஸ்லாமியர்களுக்கு தான் முதலுரிமைன்னு காங்கிரஸ் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. தனிநபர்களோட சொத்துக்கள், நம் பெண்களுக்கு சொந்தமான தங்கம், பழங்குடியின குடும்பங்களுக்கு சொந்தமான வெள்ளி, அரசு ஊழியர்களோட நிலம் மற்றும் பணம் ஆகியவற்றை பார்த்து மறுபங்கீடு செய்ய ஒரு கணக்கெடுப்பு நடத்தப்படும்னு காங்கிரஸ் அறிவிச்சிருக்காங்க. தேசத்தோட வழக்கல் மீது இஸ்லாமியர்களுக்கு தான் முதலுரிமை உண்டுன்னு 2006வது ஆண்டு அப்போதைய காங்கிரஸ் பிரதமர் மன்மோகன் சிங் சொல்லியிருந்தாரு. அதாவது அதிக எண்ணிக்கையிலான குழந்தைகளை கொண்டவர்களுக்கும் நாட்டுல சட்டவிரோதமா குடியேறியவங்களுக்கும் சொத்துக்கள் பகிர்ந்து அளிக்கப்படும்னு காங்கிரஸ் சொல்றாங்க. இது உங்களுக்கு ஏற்கத்தக்கதா இருக்கான்னு பேசியிருந்தாரு. இதற்கு காங்கிரஸ் கட்சியினர் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. தேர்தல் அறிக்கையில இல்லாத பொய்யான தகவல்களை பரப்புவதாகவும் மத வெறுப்பை தூண்டும் வகையில பேசுவதாகவும் விமர்சிச்சுட்டு வராரு. முதலமைச்சர் mk stalin பிரதமர் மோடியை கடுமையா விமர்சிச்சிருக்காரு. இது தொடர்பா அவரோட பதிவுல, பிரதமர் மோடியோட நஞ்சு பேச்சு மிகவும் மோசமானது மற்றும் வருந்தத்தக்கது. தன்னோட தோல்விகளுக்கு எதிரான பொதுமக்களோட கோபத்திற்கு வயது பார்க்காம modi மத உணர்வுகளை தூண்டி விடுறாரு. வெறுப்பும் பாகுபாடும் தான் மோடியோட உண்மையான உத்தரவாதம். பிரதமர் மோடியோட அப்பட்டமான வெறுப்பு பேச்ச தேர்தல் ஆணையம் காதுல வாங்கிக்காம நடுநிலை தவறிடுச்சு. இந்தியா கூட்டணி உறுதியளிக்க தவறி சாதிவாரி கணக்கெடுப்பு ஒரு சமத்துவ சமுதாயத்தை உருவாக்கும். பிரதமர் அதை திரிச்சு சமூக ரீதியா பின்தங்கிய சமூகங்களுக்கு கல்வி, வேலை வாய்ப்புகள் மற்றும் பதவிகள்ல உரிய பங்கை வழங்க விடாம செய்யறது வருத்தம் அளிக்குது. பாஜகவோட வஞ்சகமான திசை திருப்பும் புத்திகள் குறித்து இந்திய அணி தலைவர்கள் எச்சரிக்கையா இருக்கணும். மோடியோட மோசமான தோல்விகளை அம்பலப்படுத்துவதில் உறுதியாக இருக்க வேணும்னு முதலமைச்சர் mk stalin தெரிவிச்சிருக்காரு.